ஏய், இங்கே வையடா.
வீட்டுக்கு முன்னாடி வைக்க சொல்லிச்சு.
சரி, போய். அதனால மயில் வைக்கிறேன். அங்கே போய் எடுத்து போய் சரக்குண்ணே.
ஏய், வா, எனக்கு வை. ஏய், வந்துடா வந்துடா. போடுறான் பாடுறா வெளியே. ஏய், போடுற போடுற ஏம்மா. வேற லெவலில் போடுறா போடுறா. கிசா கிசா போட்டியா? போய் புகையில மூஞ்சி கூட தெரியலடா. ஏய், நின்று நின்று சுத்துதுடா. ஏய், இருடா. செருப்புல எடுத்துட்டு வந்து வைக்கிறேன் பாரு இவன். எவனே? ஆ? டேய், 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 ஏய். அங்க இருந்தாலும் தெரியல. இதோ மாமா போடலாம் பாரு. அது அங்க இல்ல, அது போட்டியா? ஏய், ஏய், ஏய். ஏய், மோனி.
Happy Deepavali.
Happy Deepavali. இது வேற. இந்த பக்கம் மூஞ்சி நல்லா தெரியும். வா, இந்தாண்ட வா, இந்தாண்ட வா. மோனி மோனி பாருங்க பாரு. ஆமா, ஹாப்பி தீபாவளி சொல்லி. ஆமாம்மா. ஏய், இங்க பாரு, இங்க பாரு, என் பொண்ணு பாரு, ஆமா. ஸ்டார்ட். வெய் வெய் வெய். ஆ, பாரு. ஏய். அம்மா. ஐயோ, ஐயோ. புஷ்பானம் வெடிக்குதுடா சாமி. ஓ, என் பொண்ணு வேற டென்ஷனா வராப்பா. ஏய், இது புஷ்பானமா வெடிக்கிறதா? ஏய், அது வெய்தா கீர்த்தி? அப்பா, ஏய், பக்கத்துல இருக்குது வைக்கல வைக்கல. ஏய் கீர்த்தி, அது வைக்கல பாரு. இது வைக்கலையா கீர்த்தி? வைக்கல. அவ்வளவு பயம் இருக்குது. ஓ! அதுல கொம்பு. ஏய். ஒரே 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 கீர்த்தி வா.
வெளிய போகுதுன்னு நினைக்கிறேன்.
அம்மா.
பாதிக்கு மேல காலி பண்ணிட்டாங்க, பாதி.
ஆஹா, புகை ஓவர் ஆகுது மணி, செட் ஆகாதுங்க பாரு. அண்ணாண்ட அண்ணனுங்க இருக்கிறதே தெரியல.
போதும், அவ்வளவுதான். சாமி மட்டும் தான். கையில இருக்கிறதெல்லாம் காலி பண்ணிட்டாங்க.
டேய் எல்லாம் கை கழுவி அம்மா இங்க இங்க பா.
மோனி பாப்பா.
ஏய் வரணும் வரணும் வா. வரணும் அண்ணன் பாரு. ஆமா, சூடு வச்சு விட்றாத.
கிட்ட வச்சுரு, செல்லுல வச்சிரு.
ஏய் பாத்தியா கிசா எங்க கிசா போடுறாங்க, கலர் கலரா போடுறான் வெடிய.
கம்மி மத்தம்
கிசா வாங்க வா, அங்க காட்டு காட்டு. ஓடியா ஓடியா. ஏய் அங்க பாரு, மூஞ்சி தெரியல, ஏற்கனவே மூஞ்சில சூடு வச்சுக்கிச்சு ஆளு.
சுத்து.
சரி வாங்க வாங்க, அப்ப சாமி கும்பிட்டு இது பண்ணலாம். என்னது ஆயா பட்டாசு அடிக்கிறாங்க?
காலியாடா அச.
ஆ
அங்க சூரிய பட்டாசு காலியா?
ஏய் எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி சொல்றா.
ஆ,
காலேஜ் காலேஜ்.
டேய் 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 வாங்கடா, எல்லாம் ஹாப்பி தீபாவளி.
காலி ஆயிடுச்சா?
நாங்க தான்.
ஏய் கவின் எங்கடா போயிட்டான்?
கவி.
கவின் ஓடியா ஓடியா ஓடியா.
அங்க மேல இது வச்சுதான் பார்த்தா அது ஒண்ணு.
கவின் என்னண்டா? கவின் என்னடா?
ஏய் இது எந்த என்கிட்ட இல்லப்பா.
ஏய் அவனுக்கு ஒரு பத்தாச்சு விட்டு ஹாப்பி தீபாவளி சொல்லுங்கடா.
இப்படி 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 இப்படி.
டேய் வா பங்கு, ஹாப்பி தீபாவளி ஹாப்பி தீபாவளி. ஆமா டேய் டேய் ஏய் எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி சொல்லுங்க. சொல்லுங்க, ஹாப்பி தீபாவளி சொல்லிட்டியா?
ஏய் கிசாந்தே.
ஆய் அதான் கரெக்ட். ஹாப்பி தீபாவளி, சேஃப்டியா பட்டாசு வெடிங்க.
ஹாப்பி தல தீபாவளி மணி.
ஏய் ஹாப்பி தீபாவளி, பாப்பா பிறந்த மொத தீபாவளி.
டேய் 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 ஏன்டா பயமா
அம்மா ஹாப்பி தீபாவளி சொல்லிட்டியா? அது
ஏய் எல்லாம் காலி பண்ணிட்டேன். அந்த டப்பாவை போட்டேன். கையை நல்லா.
ஏய் இங்க பாரு, அந்த கம்பியெல்லாம் கீழே போடாதீங்க, ஏன்னா காலில் வச்சாங்கன்னா சூடு வச்சுப்பாங்க. நீ ஏன் போடிப்பா. Okay okay. Hi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சிறப்பான முறையில் தீபாவளி சிறப்பாக நடந்தது. நாங்கள் வீட்டில் பட்டாசு வெடிச்சாச்சு. பேலன்ஸ் ஒன்று பட்டாசு. ஏய் அங்கே ஒரு அண்ணன் வீட்டில் பட்டாசுலாம் பயங்கரமாக வெடிச்சிட்டு இருக்காங்க பார்த்தியா? எங்கள் வீட்டில் அண்ணன் வீட்லேயும் சரி பயங்கரமாக பட்டாசுலாம் வெடிச்சாச்சு. இன்னும் பேலன்ஸ் இருக்குது. இப்போ வந்து வீட்டில் நோன்பு எடுத்திருக்காங்க, அதனால நோன்பு கும்பிட்டு அதுக்கப்புறம் பேலன்ஸ் வீடியோ அடுத்து எடுத்து போட போகிறோம். பார்க்கலாம் நண்பர்களே. ஓகே,
நண்பர்களே சேஃப்டியா வெளிங்க.
சேஃப்டியாக பட்டாசு வெடிங்கன்னு சொல்லிட்டு போகிற சொல்கிறாரு பாரு வருண். ஹாப்பி தீபாவளி எல்லாருக்கும் சொல்லிடு.
Happy Deepavali, like and subscribe பண்ணிட்டு போங்க.
ஏய் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏதாவது மோனி என்ன சொல்கிறாங்க? மோனி ஓகேவா?